விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்.
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
என்று சொல்கிற அவன் பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு சொல்கிறான், மக்களின் நலன்களுக்காக பாடுபடுவதை விட அழகு மிக்கதும் அற்புதமானதுமான எதுவும் சமுதாயத்தில் கிடையாது. மக்களுடைய நலனுக்காக பாடுபடுவது தானடா ஒரு தலைவனுக்கு உண்டான அழகு, அதுதான் ஒரு தலைவனுக்கு உண்டான அடையாளம். எனவே இதை நான் சொல்லி, தலைமை என்பது சர்வபரி தியாகம் செய்யக்கூடியவன் மட்டுமே அலங்கரிக்க வேண்டிய பதவி அது. சர்வபரி தியாகம் செய்ய தயாராக இல்லாத எவனும் தலைவன் என்கிற தகுதியை ஒருபோதும் பெறமாட்டான். மகாத்மா காந்தியை இந்த மண் சந்தித்திருக்கிறது, ஜேபியை இந்த மண் சந்தித்திருக்கிறது, காமராஜரை இந்த மண் சந்தித்திருக்கிறது, தோழர் ஜீவாவை இந்த மண் சந்தித்திருக்கிறது. தங்கள் சொத்து முழுவதையும் சமூக நலனுக்காகவே கட்சிக்கு எழுதி வைத்துவிட்ட எத்தனையோ கம்யூனிஸ்டுகளை இந்த மண் சந்தித்திருக்கிறது. இந்த மண் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக பகத்சிங்கிலே இருந்து ஓராயிரம் இளைஞர்கள் தங்கள் வாழ்வை இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளேயே முடித்துவிட்ட இளைஞர்களை இந்த மண் சந்தித்திருக்கிறது. சுயநலம் அற்று மனித நலத்திற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுகிற அந்த தன்மைதான் மிக முக்கியமானது என்பதை சொல்லி, செல்வத்தை சேர்ப்பதுதான் வாழ்க்கை, பணத்தை கோடி கோடியாக குவிப்பதுதான் மனிதனுடைய ஒரே லட்சியம் என்கிற வேட்கையிலே இருந்து நீங்கள் விடுபட வேண்டும். அதற்கு ஒன்றை மட்டும் நான் நிறைவாக சொல்லி விடைபெற விரும்புகிறேன். சுல்தான் சலாஹுதீன் மிகப்பெரிய பேரரசனாக இருந்தவன், மார்க்க நெறிப்படி வாழ்ந்தவன். சுல்தான் சலாஹுதீன் தன்னிடமிருந்த அளப்பரிய சொத்தை ஏழை மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தவன். அவன் சாகிறான், மரண படுக்கையில் இருக்கிறான். மரண படுக்கையில் இருக்கிற சலாஹுதீன் தன் பக்கத்திலே இருந்த சேவகனை அழைத்தான். சேவகனை அழைத்து சொன்னான், சேவகனே, நீ ஒரே ஒரு செய்தியை இந்த மக்கள் அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். சேவகன் என்ன என்று கேட்டான்.
உலகத்தையே கட்டி ஆளுகிற நாற்காலியில் அமர்ந்திருந்த இந்த சலாஹுதீன் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு விண்ணுலகம் செல்கிறான். இந்த மரண படுக்கையில் இவனுக்கு எஞ்சி இருப்பது நான் அணிந்து கொண்டிருக்கிற இந்த ஒரே ஒரு சட்டை தான். இந்த சட்டை கூட என்னோடு சேர்ந்து வராது என்ற செய்தியை மக்கள் அனைவருக்கும் நீ தெரிவிப்பதற்காக ஈட்டி முனையில் என் சட்டையை நீ எடுத்து ஒவ்வொரு தெருவாக கொண்டு போய் இந்த செய்தியை சேர்க்க வேண்டும் என்றான். அதுதான் முக்கியம். உலகத்தின் பெரும் பணக்காரனாக இருந்தாலும் சாவு வரும். உலகம் முழுவதும் போற்றக்கூடிய தலைவனாக இருந்தாலும் சாவு வரும். தத்துவ தேடலில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட மனிதனாக இருந்தாலும் சாவு வரும். சாவு எவனை விட்டு வைக்கும்? சாவு வரும் என்று தெரிந்த நிலையில் செத்த பிறகு ஒரு குண்டூசியை கூட உடன் கொண்டு போக முடியாது என்ற புரிதல் இருக்கிற பொழுது எதற்காக இப்படி பணம் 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 என்று வாழ்வை தொலைக்க வேண்டும்? எனவே உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் அது உங்களுடையதல்ல, உங்களுடையதல்ல. ஒருவன் கல்லறையிலே ஒரு வாசகத்தை எழுதி வைக்க சொல்லி செத்து போனான். என்ன வாசகம் தெரியுமா? நான் எவற்றையெல்லாம் கொடுத்தேனோ அவற்றையெல்லாம் பெற்றுவிட்டேன், எவற்றையெல்லாம் எனக்கென்று எடுத்து வைத்தேனோ அவற்றையெல்லாம் இழந்து விட்டேன் என்றான். இதைத்தான் என் கல்லறையில் நீ வாசகமாக எழுதி வைக்க வேண்டும். எவற்றையெல்லாம் கொடுத்தேனோ அவற்றையெல்லாம் பெற்றுவிட்டேன், எவற்றையெல்லாம் எனக்கென்று நான் விட்டு வைத்தேனோ அவற்றையெல்லாம் இழந்து விட்டேன் என்றார். கொடுப்பதுதான் வாழ்க்கை, சக மனிதனின் துயரை துடைப்பதுதான் வாழ்க்கை. எனவே தலைமை பண்பு என்பதல்ல, மனித பண்பு. மனிதனாக முதலில் இருந்தால் பிறகு தலைவனாக வருவது குறித்து சிந்திக்கலாம். நம்மில் பல தலைவர்கள் மனிதர்களாகவே இல்லை என்பதுதானே நம்முடைய மன வலிக்கு காரணம். சுரண்டல்காரர்களாக மாறிவிட்டார்களே, கொள்ளையடிப்பவர்களாக மாறிவிட்டார்களே. மணல் கொள்ளை நடத்துபவன் மனசாட்சி உள்ளவனாக இருப்பானா? காலம் காலமாக ஓடுகிற ஆறு கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கக்கூடிய படுகை மணலை கொள்ளையடிக்க ஒருவன் முனைந்தான் என்றால் அவனை தூக்கில் தொங்க விட வேண்டாமா? ஆற்று மணல் முழுவதையும் மொத்தமாக சுரண்டி எடுத்து விட்டால் தண்ணீர் எப்படி தேங்கும்? நிலத்தடி நீர் எப்படி உயரும்? இந்த புரிதல் கூட இல்லாமல் இப்பொழுது கூட்டு கொள்ளை நடக்கிறதே, இதையும் நாம் பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். இந்த மணல் கொள்ளை செய்கிறானே ஏன்? பணம். காலாவதியான மருந்தை விற்கிறானே ஏன்? பணம். ஒரு எம்பி ஆவதற்கும் எம்எல்ஏ ஆவதற்கும் அலைகிறானே ஏன்? பணம்.
எல்லாவற்றையும் அடைய வேண்டும் என்று கருதுகிறானே, ஏன்? பணம். மனித ஆன்மாவை முழுவதும் அழுக்காக்கி விட்டு சேர்த்துக் கொள்ளுகிற பணத்தினால் என்ன பெறப்போகிறீர்கள் பிணமான பின்பு? எனவே யோசிக்க வேண்டும். சமூகம் நல்ல தலைவர்களை பெற வேண்டும் என்றால் அந்த தலைவர்கள் உங்களிடமிருந்து உருவாக வேண்டும். உங்களிடமிருந்து உருவாக வேண்டும். நீங்கள் புறப்பட வேண்டும். எந்த கட்சி நல்ல கட்சியாக வருகிறதோ அன்றைக்கு நாம் பார்த்து கொள்ளலாம் என்றால் என்றைக்கும் வரப்போவதில்லை. நாம் சுகமாக உட்கார்ந்து கொண்டு மீண்டும் வருவாரா என்று ஒரு பொது தலைப்பு போட்டு எனக்கு சிரிப்பு வருகிறது. மீண்டும் வருவாரா? ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு பிரசங்கி வருகிறார். காமராஜ் மீண்டும் வருவாரா? காந்தி மீண்டும் வருவாரா? பெரியார் மீண்டும் வருவாரா? ராமானுஜர் மீண்டும் வருவாரா? பட்டினத்தார் மீண்டும் வருவாரா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவர் வந்து பேசுகிறார். நீங்களும் சுகமளிக்கும் கச்சேரி கேட்டுவிட்டு செல்கிறீர்கள். அவர்கள் ஏன் வர வேண்டும்? அவர்கள் ஏன் வர வேண்டும்? செத்துப்போன காமராஜ் ஏன் மீண்டும் வர வேண்டும்? நீ காமராஜராக முடியாதா? நீ காந்தியாக கூடாதா? நீ ராமானுஜராக கூடாதா? நீ பெரியாராக கூடாதா? நீ ஜீவா ஆக கூடாதா? ஏன் முடியாது? இருக்கிற உன்னால் முடியாது, இறந்து விட்டவன் உனக்காக மீண்டும் வர வேண்டுமா? என்னடா நியாயம் இது? அவன் கடமை முடிந்து விட்டது, போய்விட்டான். உனக்கு கடமை இல்லை. உன்னை ஜீவாவாக இல்லாமல் தடுப்பது எது? உன்னை பெரியாராக மாறாமல் தடுப்பது எது? உன்னை காந்தி ஆக்காமல் தடுப்பது எது? உன்னை காமராஜரை போல் வாழாமல் தடுப்பது எது? உன் ஆசை, உன் சுயநலம், இன்பம் என்று நீ நினைக்கக்கூடியவற்றை தேடி தேடி அடைய வேண்டும் என்கிற தாகம், அந்த தாகத்தை தணித்துக் கொள்வதற்கான தவிப்பு, இதுதானே உன்னையும் என்னையும் காமராஜராகவும் காந்தியாகவும் ஆக்கவிடவில்லை. எனவே நாம் ஆக வேண்டும். நாம் மடைமாற்றம் செய்வது நம் கையில் இருக்கிறது. ஒரு நல்ல தலைமை வரும் என்று நீங்கள் காத்திருக்காதீர்கள். ஒவ்வொருவனும் அதை நோக்கி புறப்பட்டால் சமூகமே நேர்மை சார்ந்த, நெறி சார்ந்த மனிதர்களை முதலில் சமைத்தால் அங்கிருந்து ஒரு தலைவன் புறப்படுகிற பொழுது அவன் நெறி உள்ளவனாகத்தான் இருப்பான் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.